தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
குப்பம்மா, எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி என்ன நக்கல் அடிக்கிறது சரியா இல்லடி முட்டைக்காரி. நான் வாரேன், எனக்கு சாப்பாடு வேணாம்.
குப்பமா சாப்பிட்டுட்டு போ.
மெல்லச்சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே. வாழ்ந்த வாழ்வெனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாரா.
அத்தா வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா அன்னக்கிளி, நல்லா சாப்பிட்டேன். ஆத்தா, சாப்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு? திருப்தியா இருந்துச்சா? ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லிட்டு போங்க, அப்பதான் நாங்க கஸ்டமருக்கு திருத்திக்கிற முடியும். அதெல்லாம் ஒரு குறையும் இல்லம்மா, நல்லா வச்சிருந்தியே, நான் நல்லா வயிறார சாப்பிட்டேன்.
ஆமா ஆத்தா, உங்க கூட ரெண்டு ரெட்டை பிறவிகள் சுத்திக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கான நீங்க மட்டும் வந்துட்டியே?
அவளுக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காளே நெடுவாளி, வருவாளுக வருவாளுக. அன்னக்கிளி இந்தாமக்கா. ஆத்தா என்னது இது, காசெல்லாம் கொடுத்துக்கிட்டு? அதெல்லாம் ஒண்ணு வேணாம் போங்க. ஆத்தா, நாங்க என்ன வியாபாரமா பண்ணிருக்கோம் இன்னைக்கு காசு கொடுக்குறியே? அதெல்லாம் இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்டுட்டு காசை கொடுக்கலாம், அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எடுத்துட்டு போங்க.
ஆத்தா, வீட்டுல ஒரு விசேஷம் வைக்கிறோம், அதுக்கெல்லாம் காசை வாங்கிக்கிட்டா சோறு போடுவாங்க. என்ன ஆத்தா காசை கொண்டு வந்து நீட்டுற?
அடி, நான் சாப்பிட்டதுக்காண்டி காசு கொடுக்கல, அன்பளிப்பு மொய் மாதிரி நினைச்சுக்கிறங்க. அக்கா, அதான் அன்பளிப்புன்னு சொல்றாங்கல்ல, வாங்கிக்கோங்கக்கா. ஐயோ என்ன மாடனே, நீங்க வர்ற சிரமத்துல இது வேறயா? அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லக்கா, நாங்க நல்லா தான் இருக்கோம். இந்த கடை ஓபன் பண்ணிருக்கோம், இனிமே வர்ற வியாபாரத்துல எனக்கும் ஷேர் உண்டு தானே. எட்டில என்னடி இது பேச்சு, அப்புறம் உனக்கு இல்லாமல? அப்புறம் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு எங்களை ஒதுக்கியே வைக்கிறீங்க. அதான் கடை திறந்திருக்கோம், இனிமே நல்லது தானே நடக்க போகுது. அவங்க மொத மொதன்னு கொடுக்கறத வேண்டான்னு சொல்ல வேணாங்க்கா, வாங்கிக்கோங்க.
அக்கா, இந்த மாடனு புள்ள சென்டிமெண்டால தாக்கிருச்சு. சரி வாங்கு வாங்கு, ஆத்தா கையால மொத மொதன்னு வாங்குறது நல்லதுதான்.
வாங்கிக்க அன்னக்கிளி, இந்தாங்க வாங்கிக்கிறங்க. 4 பேருக்கும் பொதுவா தனம் டீ கொடுக்குறேன், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாவா கொடுக்குறேன். நீங்க தனித்தனியா கொடுத்தாலும் நாங்க வாங்க மாட்டோம். எப்போதும் கடை விஷயத்துல நாங்க 4 பேரும் ஒண்ணுதான். ஏக்கா சரி வாங்கிக்க, ஆத்தாதையும் பிடித்தரம் சொல்லுதுல்ல. சரி கொடுங்கத்தா, கொடுங்க கொடுங்க. இன்னைக்கு இதே ஒற்றுமையோட மென்மேலும் வளரணும், அதுக்கு இந்த ஆத்தாவோட வாழ்த்துக்கள். சரிம்மா நான் வாரேன், போயிட்டு வாங்கத்தா. மாடனே மாறனை கூட்டிட்டு போகவா இருக்கட்டுமா? இருந்தா சேட்டை பண்ணிட்டே இருப்பான் அத்தை, போகும்போது கூட்டிட்டு போயிருங்க, வெளியில தான் விளாண்டுட்டு இருக்கான். சரிம்மா நான் கூட்டிட்டு போயிடுறேன், நீ தேடாத. ம் சரிங்க அத்தை. சே குப்பம்மா இப்படி பேசிட்டு போறாளேன்னு எதையும் மனசுல வச்சுக்கிறாதியே. அவ குணந்தே எங்களை விட உங்களுக்கு நல்லா தெரியுமே. என்னத்தையும் படக்குன்னு பேசினாலும் கொண்டாலும் மனசுல எதையும் வச்சுக்கிற மாட்டா. மயம் மேல உள்ள கோவத்தை உங்ககிட்ட காட்டிட்டு போறா, நீங்க எதுவும் நினைச்சுக்கிறாதியே.
நினைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமில்ல முட்டைக்காரி.
உடம்புல வர்ற புண்ணும் குடும்ப பிரச்சனையும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆரம்பத்திலேயே மருந்தை போட்டு ஆத்திட்டா எல்லாம் குணமாயிரும். நம்ம வளர விட்டோம்னா பின்னாடி பெரிய விளைவுல கொண்டுட்டு வந்து விட்டுருமச்சே. உங்களுக்கு நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க எல்லா விவரம் தெரிஞ்சவர் பெரிய மனுஷன். குடும்பத்தை கொஞ்சம் பாத்துக்கிறங்க, விட்டுறாதியே.
நீங்க அவகிட்ட கொஞ்சம் பேசுங்கப்பா, எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்க. வயசான காலத்துல இப்படி தனியா தவிக்க விட்டுட்டு போறது எந்த விதத்துல நியாயம்? நான் என்ன பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிட்டா உட்காந்துருக்கேன்? என்ன செய்யறதுன்னு தெரியாம திகச்சு போய் இருக்கேன். நாட்டுக்கே நாட்டாம சொல்றேன்னா வீட்டு விஷயத்தை கவனிக்க முடியாம இல்லப்பா. நேரம் காலம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்காக பார்க்க வேண்டியது இருக்கு.
அதெல்லாம் நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போறாங்க? அதெல்லாம் ஒன்று சேர்ந்துடலாம். ஆமா பாத்துக்கிருவோம், நாங்களும் எடுத்து சொல்றோம்.
சரிப்பா.
பாடி இளமையில நேரம் ஆயிடுச்சு. வா.
இருந்தாலும் அந்த சௌமியாவுக்கு இவ்வளவு விட்டு போட தேவையில்லை. பாவம் லைலா, அந்த சௌமியா முகமே மாறி போச்சு.
அப்புறம் எத்தனை நாள் அவ இதே மாதிரி என்ன டீஸ் பண்ணிருப்பா. அதுக்கெல்லாம் நான் பழி வாங்க வேணாமா? சான்ஸ் கிடைச்சிச்சு, யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
அதுக்காக இப்படியா?
அட ஆமாய்யா கோக்கி, அதெல்லாம் உனக்கு புரியாது, நீ வா.
என்னவோ லைலா, இப்பெல்லாம் காசு பணம் வந்ததுக்கு அப்புறம் நீ வேற மாதிரி மாறிட்ட.
ஏன் என்ன மாறிட்டேன்? அப்படியே தானே இருக்கேன்.
காப்பி குடிக்கிறதுக்கு கார்ல வந்து பந்தா பண்ணணும்னு சொன்னா அது ஓகே, நியாயமா பட்டுச்சுன்னு ஏன். ஆனா 1200 ரூபா பில்லு வந்ததுக்கு 1500 ரூபாயை கொடுத்துட்டு 300 ரூபா டிப்ஸ்ன்னு சொன்ன பத்தியா? அதுதான் லைலா எனக்கு ரொம்ப பெருசா பட்டுச்சு. 300 ரூபாய்க்கு என்னென்ன சாப்பிட்டுருக்கலாம்.
என்ன ஏன் சாப்பிட்ருப்ப? சாப்பாடு சாப்பாடுன்னு அலையாதையா கொக்கி. அந்த சௌமியா முன்னாடி நம்ம சீன் போட்டோம்ல, அதுதான் பெருசு. சும்மா சோறு எப்ப வேணா திண்டுக்கலாம், ஆனா சீனு எப்பவாவது ஒரு தடவை தானே கிடைக்கும்.
ஆமா, இப்படி எதையாவது சொல்லி என் வாய் அடைச்சிரு.
அதெல்லாம் உனக்கு புரியாதியா மனுஷா, நீ பேசாம வா, நான் பாத்துக்கிறேன்.
என்னாச்சு லைலா, ஏன் வண்டியை நிப்பாட்டின?
நான் எங்கேயா நிப்பாட்டினேன்? அதுவும் நின்றுச்சு.
அதுவா நின்றுச்சா? ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே.
என்ன லைலா சொல்ற?
கொக்கி.
என்ன
கொக்கி, பெட்ரோல் தீந்துருச்சியா?
லைலா, கார் எடுக்கும்போது பெட்ரோல் இருக்கான்னு பாத்துருக்க மாட்டியா?
பெட்ரோல் ஃபுல்லா போட்டு வச்சிருப்பான்னு நினைச்சேன்.
பெட்ரோல் போட்டு தான் வச்சிருப்பா லைலா. ஆனா இவ்வளவு தூரம் ரவுண்ட் அடிச்சதுக்கு அது தீராதா?
சரி, ரோட்ல நின்று கத்தாத. இப்ப எங்க போய் பெட்ரோல் போடுறது?
பக்கத்துல தான் பெட்ரோல் பங்க் இருக்கும். நீ காசை கொடு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
காசா?
காசு கொடுத்தாதானே லைலா பெட்ரோல் தருவாங்க. காசான்னு கேட்டா?
கையில இருந்த காசு எல்லாத்தையும் தான் டீ ஷாப்ல காலி பண்ணிட்டோமே, என்கிட்ட காசு இல்ல.
என்ன லைலா ஒளறிட்டு இருக்க? காசு எடுத்து கொடு, பெட்ரோல் போடணும்.
ஐயோ நிஜமா என்கிட்ட காசு இல்லையா கொக்கி?
நடு ரோட்ல நிக்க வச்சு இரிட்டேட் பண்ணாத லைலா. போன்ல காசு இருக்கும்ல, போனை கொடு.
இல்ல போன்லயும் இல்ல.
போன்லயும் காசு இல்லையா?
ஆமா போன்லயும் காசு இல்ல.
போன்ல காசு இல்லாம தான் 300 ரூபா அவனுக்கு டிப்ஸ் வச்சியா? இப்ப பாதி வழியில பெட்ரோல் நின்னு போச்சு, என்ன பண்றது?
சரி நீ ஒன்னும் கத்தாத, நான் குஞ்சாய்க்கு கால் பண்ணி அவளை போட்டு விட சொல்றேன்.
ஆமா, போன் பண்ணி அசிங்கப்படு. என்ன பண்றது, போன் பண்ணு.
ஏன் ஜான்சன் நீ கத்தாத, இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்த.
நல்லா பேசிட்டு வந்தா சுச்சுவேஷன் தெரிய வேணாமா? நடு ரோட்ல இப்படி நிப்பாட்டி வச்சுக்கிட்டு கார் மட்டும் இவ்வளவு பளபளன்னு வாங்கி வச்சிருக்காங்க, பெட்ரோல் போட காசு இல்லைன்னு கிண்டல் பண்ண மாட்டாங்களா?
சரி நீ கத்தாத, நான் போடுறேன்.
கால் போகுதா இல்லையா?
ரிங் போகுது, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
ஐயோ, அசிங்கப்படுத்துற லைலா.
ஹலோ ஹலோ குஞ்சாயி, ஹலோ.
என்னாச்சு?
இல்ல ஃபுல் ரிங் போயிட்டு கட் ஆயிடுச்சு.
ஷோ, என்ன லைலா, சம்பளம் வாங்கி உன்கிட்ட தானே பணம் கொடுத்தேன். ஆமா, அக்கௌண்ட்ல இருந்த காசு அப்புறம் என்ன பண்ண?
ஆன்லைன்ல பட்டு புடவை ஆர்டர் போட்டேன் இல்லடா கொக்கி, அதுலயே எல்லா பணமும் செலவாயிருச்சு. மிச்சம் ஒரு 1500 தான் இருந்துச்சு. அதை தான் காஃபி ஷாப்க்கு கொண்டுட்டு வந்தேன். கொஞ்சம் இதே இருக்காளே, எதுக்கு பணம்னு நினைச்சேன்.
நீ எல்லாம் லூசாடி லூசாடி நீ எல்லாம். சே, இப்படி வந்து நிக்க வச்சு யாராவது பார்த்தா எவ்வளவு அசிங்கமா இருக்கும்.
ஏய் லைலா. ஐயோ, இவ இப்பதான் வராளா? ஆ சௌமியாக்கா, என்னாச்சு லைலா? எனக்கு முன்னாடி அப்பவே கிளம்புன, இங்க நிக்கிற?
வண்டியில பெட்ரோல் இல்லைங்க, அதான் நிக்கிறோம்.
ஐயோ, என்னையும் அசிங்கப்படுத்துற? பெட்ரோல் இல்லையா? பக்கத்துல தானே பெட்ரோல் பங்க், வாங்கிட்டு வந்து போட்டுக்க வேண்டியதானே? அதான்க்கா வாங்கிட்டு வர போகணும், அதுக்கு தான் நின்னுட்டு இருக்கோம். ஓ, நடந்து போறதுக்கு அலுப்பு படுறீங்களா? கார் வந்ததுக்காக நடக்க கூட கூடாதுன்னா எப்படிடி? சரி வா, என் கூட வந்து ஸ்கூட்டில வாங்கிட்டு வா.
ஸ்கூட்டில வந்தாலும் வாங்க முடியாதுங்க.
ஐயோ கொக்கி, ஏன் என்னாச்சு? ஸ்கூட்டில வந்து வாங்குறதுக்கு என்ன, நடக்க தான் முடியாது, ஸ்கூட்டிலயுமா வர முடியாது? இல்லக்கா, நான் நடந்து போய் வாங்கிக்கிறேன், நீங்க போங்க. நீங்க எனக்கு கூட பிறந்த அக்கா மாதிரின்னு அவ்வளோ அட்வைஸ் பண்ணுனேன். கூட பிறந்த தங்கச்சியா இருந்தா நான் விட்டுட்டு போவேனா? வா லைலா, பக்கத்துல தான் பெட்ரோல் பங்க், ஸ்கூட்டிலேயே கொண்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
ஏங்க, வாங்குறதுக்கு கையில காசு இல்லைங்க, நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
என்ன என்ன கொக்கி சொல்றீங்க? காசு இல்லையா? இல்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அக்கௌண்ட்ல இருக்கு, இப்ப எடுக்க முடியாது. சும்மா இரு லைலா, அதான் உங்க வீட்டுக்காரர் எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாரு. 20 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை லைலா, அதுக்கு பெட்ரோல் போற அளவுக்கு நம்ம தகுதியா இருக்குமான்னு பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம் இல்ல. போதுமா? இந்த அசிங்கம் உனக்கு தேவையா?
இல்லைங்க, அது வந்து ஃப்ரீயா கொடுத்த காரு, அதான் இவளுக்கு கொஞ்சம் ஐடியா இல்லாம.
2 லட்சம் சம்பளம் வாங்கும்போது கூட நான் 300 ரூபாய்லாம் டிப்ஸ் கொடுக்க மாட்டேன். ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய், நல்ல சர்வீஸா இருந்ததுன்னா ஒரு 50 ரூபாய் கொடுப்பேன். அதுக்கு மேல நானே கொடுத்ததில்ல. ஆனா நீ ஓசில எல்லாத்தையும் பொழைச்சிக்கிட்டு இப்படி 300 ரூபாய் டிப்ஸ் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அப்புறம் பெட்ரோல் போடுறதுக்கு கூட காசு இல்லாம தான் இருக்கணும் லைலா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஒரு நிமிஷம் இரு. இதுல வச்சிருந்தேனே. இந்தாங்க குக்கி, இதுல 1000 ரூபாய் இருக்கு, பெட்ரோல் போட்டுட்டு வீடு போய் சேருங்க. இல்லக்கா எனக்கு வேணாம், என் ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருக்கா.
சும்மா இரு லைலா, குஞ்சாயி தான் ஃபோன் அடிச்சதுக்கு எடுக்கவே இல்லையே. அவ எப்போ எடுத்து நம்ம எப்போ போறது? அதெல்லாம் வேலைக்காகாது, மழை வந்தாலும் வந்துடும். நம்ம சௌமியாக்கா கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டே போயிடுவோம்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டல்ல.
இதுல எல்லாம் ரோசம் பார்க்க கூடாது லைலா, வாங்கிடுவோம் விடு.
அக்கா கிட்ட வாங்குறதுக்கு என்னடி கூச்சம்? அவ கூச்சப்படுற போல, நீங்க வாங்கிக்கோங்க கொக்கி.
ஆ, ரொம்ப தேங்க்ஸுங்க. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு போட்டு விட்டுறோம்.
அங்கேயும் போய் யார்கிட்டயாவது கடன் வாங்கி தானே போடணும். பரவாயில்ல இருக்கட்டும், என் தங்கச்சி லைலாவுக்காக நான் செஞ்சதா இருக்கட்டுமே, இதனால என்ன இருக்கு? லைலா, நீ 20 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கினதுக்கு அக்காவோட ட்ரீட் வச்சுக்கோ.
உங்க பெரிய மனசு எல்லாருக்கும் வராதுங்க, ரொம்ப நன்றி.
இருக்கட்டும் பரவாயில்ல. அப்ப நான் போயிட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு.
ஆ, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஏலே, எங்க போயிட்டு அந்த பாவாடை எங்கிட்ட அங்கிட்டுன்னு தெரிஞ்சேன்? ஏலே, என்னாத்தா? ஊத்தாப்பத்துல உப்பு பத்தாம இருக்குன்னு மாவுல உப்பு போட்டு எடுத்துட்டு வர சொன்னேனே, எம்புட்டு நேரம் ஆச்சு? ஏ ஆத்தா, எல்லாரும் கடைசி பந்தியே முடிச்சு எந்திரிச்சு போயிட்டாங்க. நீ மொத பந்தியில உட்கார்ந்த இன்னமும் ஊத்தாப்பத்துல உப்பு பத்தலைன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இது உனக்கே நியாயமா இருக்கா? உனக்கு என்னடா நோகுது? எங்க வீட்டு கடையில தானடா நான் சாப்பிடுறேன். உன் அப்பா மட்டும் கடையில சாப்பிடுறது மாதிரி இம்புட்டு வீஞ்சுக்கிறிய என்ன? ஏன் அப்பா முட்டு கடையா இருந்தாலும் சரி, உன் அப்பா முட்டு கடையா இருந்தாலும் சரி, இனிமே மாவு இருந்தா தான் தோசை ஊத்த முடியும். மாவே குண்டானுக்குள்ள காலி ஆயிருச்சு, இனி என்ன எடுத்து ஊத்துறது? மாவு காலியா? அதுக்குள்ளேயே மாவு காலியாச்சு. அப்ப என்ன கடை நடத்துறாளுக அவளுக? கருப்பாயாத்தா, இன்னைக்கு என்ன எல்லாத்தையும் சுட்டு வச்சு வியாபாரமா நடத்திக்கிட்டு இருந்தாங்க? வந்தவங்கள வெறுங்கையோட அனுப்பக்கூடாதேன்னு ஒரு டம்ளர் பாலை கொடுத்து ஏதோ காலையில சாப்பாடை போடுறாங்க. அதை உட்காந்து டிஃபன் டிஃபன் மாதிரி சாப்பாட்டுட்டு போகாம 4 நாளைக்கு ஸ்டாக்க வச்சு சேர்த்து திங்கிறது மாதிரி உட்காந்து திண்டா எப்படி மாவு பத்து? இப்ப நாங்க திண்டதுலதான் மாவு காலியா போச்சோ? அதெல்லாம் எனக்கு தெரியாதுதா. மாவு இல்ல, வேற என்ன வேணும்? இட்லி கொண்டுட்டு வா. இட்லிக்குன்னு தனியாலாம் மாவு அரைக்கலத்தா. அதே மாவுலதான் இட்லியையும் ஊத்தி கொஞ்சம் தண்ணியை கரைச்சு தோசை ஊத்துச்சுங்க. இனி மாவு இல்ல, வேற என்ன? கேசரி. சுகர் உனக்கு சுவிட்சர்லாந்து வரைக்கும் இருக்குன்னு போன வாரம் தானே என்னைய கூட்டிட்டு என் ஆட்டோல ஆஸ்பத்திரிக்கு வந்த. அன்னைக்கே டாக்டர் சுகர் 500க்கு மேல போய்கிட்டு இருக்கு, இதுக்கு மேல போச்சுன்னா உனக்கு அட்டாக் வந்து செத்து போயிரும்னு சொன்னார்ல. மறுபடியும் கேசரி கேக்குற? நான்லாம் தர முடியாது. அடி இவே என்னடி இந்த பையன் வயித்துல கொஞ்சோண்டு இடம் இருக்குடா, எதையாவது உள்ள போடணும். கொஞ்சம் கருங்கல் கிடக்கு எடுத்து தரேன், அதை வேணும்னா உடச்சு உடச்சு உள்ள தள்ளு, அப்பவாவது உன் வயிறு நிறையுதான் பாப்பான். ஏ ஆத்தா, கடைசி பந்தியில வந்தவங்களே எந்திரிச்சு போயிட்டாங்க. முத பந்தியில உட்கார்ந்த நீ இன்னமும் முக்கிக்கிட்டு இருந்தா எப்படி? எந்திரி ஆத்தா, யாரும் பார்த்தா அசிங்கமா நினைக்க போறாங்க. இது என்னடா கொடுமையா இருக்கு? எங்க மருமகள் வீட்டு கடையில நாங்க உட்கார்ந்து திங்கிறோம், எவ எங்களை அசிங்கமா நினைக்கிறது? நாங்க மத்தியான சாப்பாடு இங்கதான் எதிர்பார்த்தோம், அப்ப மத்தியானம் சோறு போட மாட்டாளுகளா?
அமுகு டுமுகு.
அடி ஏண்டி இவ ஒருத்தி, காலை சாப்பாடே கலகலன்னு நடந்துருச்சு, இதுல மத்தியான சாப்பாட்டுக்கு வேற இங்கனக்குள்ள உட்காந்துருக்க பாக்கேன். எனக்கு ஒரு முக்கியமான கல்யாணம் இருக்கு, நான் அங்கே போகணும். அப்ப மத்தியான சாப்பாட்டுக்கு நானும் கல்யாணத்துக்கு வந்துடவா? அப்புறம் என்ன, இப்படி காலையில டிஃபனுக்கு, மத்தியானம் லஞ்சுக்கு, நைட்டு டின்னருக்குன்னு கல்யாணக்கார வீடு காது குத்துக்கார வீடா போயிட்டு வந்தாத்தே முடிஞ்சு போயிருமே. வீட்டுல வேலை செய்ய வேண்டிய வேலை இருக்காதே. உன் ஜோலியை பார்த்துக்கிட்டு போ. நீந்தே ஒரு தேவைக்கு போனோம்னா அதுக்கு 500 1000 மொய் வைக்கணுமேனு போக மாட்டேன். நாங்க அப்படி இல்லை, ஒவ்வொரு தேவைக்கும் 5000 10,000னு மொய் வச்சு வெறும் 200க்கும் 300க்கும் தின்றுட்டு வருவோம். அப்புறம் 5000த்துக்கு என்ன மதிப்பு? ஆமா ஆமாத்த, அப்புறம் மொய் வைக்கிறதுக்கு தனியா சாப்பிடணும்ல. அவன் கிடைக்க நீ வாடி கருப்பாயி, என் பேரை சொல்லி நான் கூட்டிட்டு போறேன். <laughs> சரிக்கா சரிக்கா, கறிக்கஞ்சி தானே? ஆமா ஆமா, வா போவோம். கை கழுவுற இடம் எங்கடா இருக்கு? அப்பாடி, இப்பவாது எந்திரிச்சிச்சுகளே. அப்படியே சோத்தாங்கை பக்கமா போய் வல்லாங்கை பக்கமா வளைஞ்சிருங்க, கை கழுவுற இடம் வந்துரும்.
ஏய் ஜோதி, ஜோதி லட்சுமி, ரஞ்சிதக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நாங்கெல்லாம் நல்லா இருக்கோண்டி. நீ எப்படி இருக்க? உங்க வீட்டுக்காரு பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்லாம பண்ணுவேனா? நீங்க தான் பையன் கல்யாணத்துக்கு எனக்கு சொல்லவே இல்லை.
ரஞ்சிதம் யாரு?
என்னங்க யாருன்னு கேக்குறீங்க?
இல்ல யாருன்னு தெரியல.
அக்கா பாத்தீங்களா, மாமாவுக்கு என்ன யாருன்னே தெரியல. அப்புறம் எப்படி உங்க பிள்ளைக்கு எங்களை தெரிய போகுது? சொந்த பந்தத்தெல்லாம் சொல்லாதானே தெரியும். இல்ல விசேஷங்களுக்கு வந்து பத்திரிக்கையாவது கொடுக்கணும். அட என்னங்க என் சித்தி பொண்ணு இப்படி கேக்குறீங்க? மாடக்கோட்டா மகேஸ்வரி சித்தி பொண்ணு தெரியலையா உங்களுக்கு? மாயவரத்துல கட்டி கொடுத்துருக்கோம்ல, அவ பொண்ணுக்கு கூட நம்ம சடங்குக்கு போய் சீரெல்லாம் வச்சுட்டு வந்தோமே. ஓ நீங்க வரல?
ஓ அந்த அத்தை பொண்ணா? ஞாபகம் இல்ல, ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
பாப்பா சடங்குக்கு நீங்க வரல, அக்காவும் தம்பியும் மட்டும்தானே வந்துட்டு போனாங்க. அப்புறம் எப்படி தெரியும் எங்களெல்லாம்?
இல்லப்பா, வேலை அப்படி இருக்கிறதுனால விசேஷங்கள் எதுக்கும் பெருசா வர்றதில்ல.
சரிங்க மாமா பரவாயில்ல. ஆனா பாப்பா கல்யாணத்துக்கு நான் பத்திரிக்கை வைப்பேன், கண்டிப்பா குடும்பத்தோட வரணும். ஆமா ஜீவா வரலையா? ஜீவா வரலடி, ஆனா மருமக வந்திருக்கா. அம்சா அத்தை. அம்சா, இவ என் சித்தி பொண்ணு, பேரு மாதவி. இவளும் உனக்கு ஒரு அத்தை தான், சின்ன அத்தை. அத்தை வணக்கம். அத்தை வணக்கம். வணக்கம்மா. உன் பேர் என்ன? அத்தை அம்சா. நல்ல லட்சணமா மகாலட்சுமி மாதிரி இருக்க. தேடி ஜீவா சல்லடையில சலிச்செடுத்தா கூட ஒன்ன மாதிரி ஒரு அழகிய கண்டுபிடிக்க முடியாது. நல்ல பொண்ணா இருக்கியம்மா. ஒரு வார்த்தை அத்தைன்னு சொல்லி கொடுக்கவும் வார்த்தைக்கு வார்த்தை அத்தைன்னு கூப்பிடுற. சொந்த பந்தத்தோட சேர்ந்து இருக்கிறது, உறவு முறை வச்சு கூப்பிடுறதுன்னா அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். நல்ல பொண்ணு, பார்த்தாலே தெரியுதுக்கா. பாப்பாவுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம். நான் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை கொடுக்குறேன். ஜீவாவையும் கூட்டிட்டு நீ கண்டிப்பா வரணும், வராம இருக்க கூடாது, சரியா? கண்டிப்பா வருவோம் அத்தை. வந்து போக இருந்தாதான் சொந்த பந்தங்கள்லாம் தெரியும் அம்சா. கண்டிப்பா வா, நானும் ஜீவா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன். ம் சரிங்க அத்தை. அக்கா, ராமநாதன் பெரியப்பா கல்யாணத்துக்கு வந்திருக்காராம். ஒரு இட விஷயமா அவர்கிட்ட பேச வேண்டியது இருக்கு. நான் போய் பேசிட்டு வரேன், நீங்க இருங்க, அப்புறமே வந்து பாக்குறேன். சரி மாதவி, போ போ. மாமா வரேன். கொழுந்தியால இனிமேலாவது மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரிப்பா சரிப்பா, இனிமே மறக்க மாட்டேன்.
சரிங்க மாமா. அம்சா நான் வரேம்மா. ம் சரிங்க அத்தை. அடி வாங்கிக்கடிங்கிறேன்ல, வாங்கிக்க. ஐயோ என்ன வரியம்மா இதை அடுத்தவங்க மாதிரி வச்சு காசை காசை கொடுத்து எல்லாரும் சங்கடப்படுத்துறியே. இதெல்லாம் ஒண்ணு வேணாம், உங்க ஆசீர்வாதம் மட்டும் இருந்தா போதும். எங்களுக்கு ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னைக்கும் இருக்க முடியும். முதல்ல அந்த காசை புடி, இதுவும் ஒரு ஆசீர்வாதம் தானே.
எக்கோ, எங்க அத்தை கிழவி கையால காசு கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். குடுக்கும் போதே கோழி அமுக்கிறது மாதிரி அமுக்கிருக்க, இல்லைன்னா அப்புறம் கிடைக்காதுல்ல.
ஏட்டி கிறுக்கடி நீ, அவங்க அன்பளிப்பா கொடுக்கல அப்படிலாம் பேசுவியோ?
இன்னும் உண்மையை தானே சொல்றேன். அது கையில எல்லாம் ஒத்த ரூபா காசு வாங்குறதுக்கெல்லாம் உசுரை கொடுத்து வேலை செய்யணும் தெரியும்ல. சொல்லைய 500 ரூபாய் நீட்டுது வாங்கி கல்லாக்குள்ள போடுறதை விட்டுப்புட்டு.
எக்கா கல்லான்னு சொல்ல வந்து ஞாபகம் வருது, யார் கல்லாப்பட்டியில உட்கார்றது? அடி இன்னுமா அதெல்லாம் முடிவு பண்ணாம இருக்கியே? கடை ஆரம்பிக்கலையே, அதெல்லாம் முடிவு பண்றது இல்லையா? அதெல்லாம் முக்கியமான விஷயம். ஐயா நம்ம அதையெல்லாம் யோசிக்கவே இல்லையம் டி. இதுல யோசிக்க என்னக்கா இருக்கு, நீங்களே கல்லால உட்காருங்க.
ஆத்தாடி, நம்மளால அந்த கணக்கு வழக்கெல்லாம் சரிப்பட்டு வராதும்டி. பால் காசை 10 வீட்டுக்கு வாங்கினாலே கணக்கு தெரியாம 100 வாட்டி வந்து எண்ணிக்கிட்டு இருப்பேன். நான் போய் கல்லாக்கு காசு வாங்கி போறதெல்லாம் சாத்தியமா? அப்ப வனசாவை உட்கார வை, இல்லைன்னா மாடனை உட்கார வை. ஐயோ, எனக்கும் அப்படித்தான். சோறாக்கி போட சொன்னா பொழுதோட ஆக்கி போடுவேன். இந்த காசு கணக்கு வழக்கெல்லாம் எனக்கு தெரியாதுதான். இப்ப மாடனே நெடுவாளியை யாரையாவது உட்கார வைங்க. ஐயோ, காசுனாலே எனக்கு பயம்க்கா. எனக்கு என்ன வேலை வேணா கொடுங்க, இந்த கல்லாப்பட்டி மட்டும் வேணாம். அப்ப நெடுவாளி தான் இருக்கா. நெடுவாளியே நீ தான் பாத்துக்கறனு.
பக்கீலா கல்லால உட்காந்து காசு வாங்கி போடுறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? அடுப்பெரிச்சு சோறாக்கி குழம்பு வைக்கிறதே என்னைய பொறுத்தளவுல கஷ்டமான வேலை. மற்ற எந்த வேலையை கொடுத்தாலும் அசால்ட்டா செஞ்சு விட்டுட்டு போயிருவா இந்த நெடுவாளி.
ஆமா, இந்த மானங்கட்ட முட்டையை நம்பியே காசுக்கு உட்கார்றத கல்லாவை கொடுங்க, நல்லா விளங்கும். இங்கிட்ட ஒன்றை தொடச்சிட்டு அங்கிட்ட ஒன்று எடுத்து போடும், அங்கிட்ட ஒன்று தொடச்சிட்டு இங்கிட்ட ஒன்று எடுத்து போடும். 100 ரூபாய்க்கு சாப்பிட்றவங்களுக்கு 500 ரூபாயை வாங்கி கொட்டும், 500 ரூபாய்க்கு தின்றவங்களுக்கு 200 ரூபாயை வாங்கி போடும். இதெல்லாம் கல்லால உட்கார வச்சா கல்லா விளங்குமா?
இப்ப இதெல்லாம் உன்னிட்ட கேட்டாங்களா கிழவி? இந்த மாமியா மருமக பஞ்சாயத்தெல்லாம் வீட்டோட வச்சுக்கிறணும். வெளியில வந்து ஏதாவது மூட்டி விட்டுக்கிட்டு திரிஞ்ச என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நான் எப்பேற்பட்ட ஆளு, கணக்குல புலி, 10வதுல இந்த ஊர்லயே பெரிய படிப்பு படிச்சதெல்லாம் யாரு? என்னைய தவிர வேற யாரு இருக்கா அந்த ஊர்ல?
மாடனு காலேஜ் எல்லாம் போயிருக்கல்லடி.
அக்கா, காலேஜில் கணக்கு படம்லாம் ரொம்ப கம்மிக்கா. 10வது கணக்கு தான் ரொம்ப கஷ்டம். அதையே படிச்சு பாஸ் பண்ணியிருக்கேன். என்னைய விட்டுப்புட்டு காலேஜ் படிச்சவளை போய் கணக்கு போட சொல்றியே, அவளுக்கும் கணக்குக்கும் என்ன சம்பந்தம்?
10வது படிச்சு தானே டீ காலேஜ் போகணும். 10வது படிச்சா மட்டும் போதாது, அதுல பாஸ் ஆயிருக்கணும்ல.
பாஸ் ஆகாம தான் இம்புட்டு தூரம் கணக்கு வழக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? பேசாம இரு அத்தை கிழவி. ஏக்கா, என் மேல நம்பிக்கை இருந்தா கல்லாப்பெட்டியை என்கிட்ட கொடு, இல்லைன்னா உன் விருப்பம். அதை பத்தி எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா.
நெடுவாளி, நம்ம 4 பேர்ல நீனே கல்லால உட்காரி, ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்கு கல்லானா உண்மையாவே பயம். மாடனு தான் சொல்லிட்டாலே, அப்ப கல்லால நெடுவாளியே உட்காரட்டு. ஆமா ஆமா, நெடுவாளியே உட்காரட்டும், நான்லாம் போக மாட்டேப்பா. இவளுக்கு என்னடி கூரத்ததனமா பண்ணிக்கிட்டு திரியிறாளுக, அவளை நம்பி கொடுத்துக்கிட்டு.
அத்தை கிழவி,
அதெல்லாம் நெடுவாளி பொறுப்பா இருப்பா தெரியுமா, விடுங்க விடுங்க. ஆமா, எல்லா நேரமும் அவுத்து விட்ட மாடாட்டமா அப்படியே தெரியும். அதெல்லாம் சரியாத்தான் இருப்பா நெடுவாளி.
என்ன?
நீங்க அன்பளிப்ப வாங்கிக்கிறங்க. அன்னைக்கு இந்த மக்கா புடின்றல புடிங்கிறேன், புடி புடி. ஐயோ, என்னத்தா எல்லாரும் இப்படி சங்கடப்படுத்துறிய? எனக்கு தெரியாம இந்த குடும்பத்துல என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் அது கண்டிப்பா என்ன தேடி வந்தே தான் ஆகும். லைலா உருவத்துல உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. என்கிட்ட சொல்லாம ஷோரூமுக்கு போறேன்னு அந்த அன்னக்கிளி வீட்டுக்கா போயிட்டு வரீங்க. அவெல்லாம் ஒரு ஆளு, அவ ஆரம்பிக்கிறது ஒரு ஹோட்டல், அதுக்கு ஆசீர்வாதம் பண்ண இங்க இருந்து கிளம்பி போறீங்களா? வாங்க எல்லாரும், வச்சிருக்கேன் எல்லாத்துக்கும். <laughs> சந்தோஷம் தாண்டா, சந்தோஷம் தாண்டா, வா வா. இல்லைங்க.
என்ன சௌமியா இங்கேயே உட்காந்துருக்க?
இங்கே உட்காராம உங்க தலையிலேயே ஏறி உட்கார்றது.
சௌமியா.
ஐயோ சும்மாங்க, ஜோக்கு ஜோக்கு. ஆமா, ஷோரூமுக்கு போனீங்களே, எப்படி இருந்துச்சு?
ஷோரூம் எப்படி இருக்கும்? எப்போதும் போலதான் இருக்கும்.
ஐயோ நான் அதுக்கு சொல்லலைங்க, இன்னைக்கு ஸ்பெஷல் இல்லையா, அதுக்காக சொன்னேன்.
ஸ்பெஷலா? என்ன என்ன ஸ்பெஷல்?
அத்தை மாமா கூட வந்திருக்காங்களே, அது ஸ்பெஷல் இல்லையா? 3 பேரும் ஒன்னா போயிட்டு ஒன்னா இருந்துட்டு ஒன்னா செலிப்ரேட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அதை பத்தி கேட்டேன்.
ஓ, அப்பா அம்மா கூட வந்ததை சொல்றியா? அம்மா 3 பேரும் ஷோரூம் போய் பார்த்துட்டு வந்தோம்லம்மா, அதை சொல்றா சௌமியா.
ஆமா ஆமாப்பா, அதைத்தான் கேக்குறேன். அதை தாங்க கேக்குறேன். ஷோரூம் எப்படி இருந்துச்சு? வியாபாரம்லாம் நல்லா போச்சா?
அப்பா அம்மா வரும்போது எப்படி சௌமியா நல்லா இல்லாம போகும்? அதெல்லாம் நல்லா சூப்பராகவே போச்சு.
ஓஹோ, அப்போ அத்தை மாமாவோட ஆசீர்வாதத்துல இன்னைக்கு வியாபாரம் களை கட்டுச்சுன்னு சொல்லுங்க.
ஆ ஆமா சௌமியா, வழக்கத்தை விட இன்னைக்கு அம்மா அப்பாவோட ஆசீர்வாதத்தால நல்லாவே களை கட்டுச்சு. நல்லா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு, நல்லா நல்ல வியாபாரம் போச்சு.
அதான் தெரியுமே, அதனால தானே என்ன விட்டுட்டு போயிருக்கீங்க.
இல்ல சௌமியா, உன்னை விட்டுட்டு போகணும்னு போகல.
புரியுதுங்க, நான் தான் கவலைப்படலையே, பரவாயில்ல விடுங்க. என்ன விட்டுட்டு போனா தானே நீங்க குடும்பமா என்ஜாய் பண்ண முடியும்.
அப்புறம் நீ எங்க குடும்பம் இல்லையா சௌமியா? ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
ஆமாத்த, அப்படி எல்லாம் நினைக்காத சௌமியா. அத்தை, இருந்தாலும் உங்களுக்கு மனசுக்குள்ள பிள்ளைங்க மேல எவ்வளவு பாசம் அத்தை. மருமகளை கூட பெருசா நினைக்காம அப்படி போய் ஷோரூமோட வியாபாரத்தை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, ஷோரூமுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இல்ல அத்தை, நான் உங்களுக்காக இங்க ஓடா தேஞ்சு உழைச்சு கொட்டுறேன், என்ன ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டேன்ட்டீங்களே.
விடு சௌமியா, இப்ப என்ன ஷோரூம் பார்க்காததா? என்னமோ புதுசா பேசிக்கிட்டு இருக்க.
நான் பார்க்கல தானேங்க, அதனாலதான் புதுசா பேசிட்டு இருக்கேன். பார்த்து உங்களுக்கு தானே தெரியும் எப்படி இருக்கு என்னன்னு. நான் எங்க வந்தேன் பாக்குறதுக்கு? ராசேந்திர, நாளைக்கு சௌமியாக கடைக்கு கூட்டிட்டு போ, அவளை வீட்டுக்குள்ளேயும் போடக்கூடாது இல்லப்ப. ஐயோ அத்தை, மதியாதோர் தலைவாசல் மிதிக்காதேன்னு அப்பவே சொல்லி வச்சிருக்காங்க அத்தை. நாளா மதிக்காத வீட்டுக்கு போக மாட்டேன், சாரி கடைக்கு.
சரி சௌமியா, இதுக்கப்புறம் உன் இஷ்டம். எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? டயர்டா இருக்கா? சாப்பாடு செஞ்சு வைக்க சொன்னீங்களே, விதவிதமா வகை வகையா செஞ்சு வச்சிருக்கேன். இங்க பாருங்க, டைனிங் டேபிள் ஃபுல்லா எவ்வளவு சாப்பாடு இருக்குன்னு. சாப்பிடலையா?
பசிக்கல சௌமியா, வேணாம்.
அத்தை உங்களுக்கு? எனக்கும் வேணாமா.
மருதாயி, எனக்கும் வேணாம். வண்டியில போயிட்டு வந்தது ஒரு மாதிரி இருக்கு, நான் போய் படுக்கிறேன்.
இல்லைங்க, ஷோரூமுக்கு போய் வேலை பார்த்துட்டு வந்தாலும் இல்ல வெட்டியா உட்கார்ந்து இருந்துட்டு வந்தாலும் மத்தியானம் பசிக்க தான் செய்யும். நீங்க ஏதோ ஹோட்டலுக்கு போய் ஃபுல் கட்டிட்டு கட்டிட்டு வந்தவங்க மாதிரி எனக்கு வேணாம் உனக்கு வேணாம் டயர்டா இருக்குன்னு போறீங்க.
நாங்க வர்ற வழியில அப்படியே ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். எங்களுக்கு வேணாம், பசி இல்லை. நீ வேணா வை, நைட்டுக்கு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஹோட்டல் சாப்பாடு நல்லா இருந்துச்சாங்க?
என்னங்க திகச்சு போய் நிக்கிறீங்க? ஹோட்டல்ல சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சான்னு கேட்டேன்.
ஆ, நல்லா நல்லா இருந்துச்சு சௌமியா. டேஸ்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோம். எங்களுக்கு இப்போ வேணாம்.
அன்னக்கிளி கைவண்ணமாச்சே, எப்படிங்க நல்லா இல்லாம இருக்கும்? உங்க அருமை தங்கச்சி நல்லா தானே சமைச்சிருப்பா. என்ன நீங்க என்கிட்ட சொல்லாம போயிட்டா அந்த அன்னக்கிளி ஹோட்டல் ஆரம்பிச்சது, என்ன கழட்டி விட்டுட்டு குடும்பமா நீங்க சேர்ந்து போனது, இதெல்லாம் எனக்கு தெரியாம போயிரும்னு நினைச்சீங்களா?
சௌமியா, உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் அப்புறம் எதுக்காகங்க சொல்லாம போனீங்க?
சொன்னா மட்டும் நீ வந்துருவியா? அங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவ. உனக்கும் அன்னைக்கிளிக்கும் ஆக மாட்டேங்குது. அதனால தான்.
பொண்டாட்டிக்கு ஆகலைன்னா போகாம இருக்கணும். இப்படி திருட்டுத்தனமா எங்கேயோ போயிட்டு வந்தது மாதிரி எல்லாம் பொண்டாட்டிக்கு தெரியாம போயிட்டு வந்துட்டு நிக்க கூடாது. சீ, நீங்கெல்லாம் ஒரு ஆம்பளையா? ஏய், யார பார்த்து என்ன வார்த்தடி கேக்குற? போனா போகுது, வீட்டுக்கு வந்த மருமகளாச்சின்னு பார்த்தா விட்டா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு மட்டும்தான் பேச தெரியுமா? தொலைச்சிருவேன்.